எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம் நல்லதை செய்வோம் பொன்னி மருத்துவமனை திருச்சி பல்லடம் போலீஸ் நம்மளை விடாது தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார் ஆனா இது முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தான் சார் தப்பு சும்மா விவசாயி விவசாயினுக்கு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர இப்ப எங்க குடும்பம் கிடையாது இதோ இந்த பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு அங்க வீடு இருக்கு

அதோட அப்படி சென்னைமலையில் தென்மலை இதே மாதிரி தோட்டத்துக்கள் நடந்தது கண்டுபிடிக்கல நினச்சாங்க அரசு வந்து வாய்க்காலில் வந்து பண்ணிட்டு போய் வாய்க்காலிலாம் கேமரா எடுத்து அதுவும் பார்க்கணும்ல அதுக்கு பிறகு ஆனால் எப்படியோ டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்கன்னா பிடிச்சாச்சு

நார்மல் விவசாய குடும்பம் அப்போ அந்த விவசாயிகளை எப்படி சார் பாதுபாா விவசாயம் பண்ணறது? விவசாயத்தை பார்க்கறது தோரத்துல இருந்தா எல்லாரும் வாங்க குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை குடும்பத்தோட வாங்க டேஸ்டா சாப்பிடலாம் குஷியா சாப்பிடலாம் அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா தொங்கு மண்டலம் பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி நாடகோளைவர்கள் தரங்க ஸ்பெஷல் அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃபிளேவர் இருக்குது அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க ஓஎஃப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட்